Siragadikka Aasai சீரியல்ல மீனாவை பகடைக்காயா யூஸ் பண்ற அருண், கேள்விக்குறியா நிற்கிற சீதாவினுடைய வாழ்க்கை, இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஏற்கனவே முத்துவுக்கும் அருணுக்கும் இடையில பகை இருந்துட்டு வந்த நிலையில இப்போ சீதாவோட காதலன் அருண் அப்படிங்கிறது தெரிய வந்ததும் முத்துவால் அதை ஏற்றுக்கவே முடியல. முத்துவோட மனசை மாத்துறதுக்கு அருணுக்கு வாய்ப்பு கிடைச்சுமே அவர் அதை தவற விட்டுட்டாரு. முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அருண் இன்னும் மனசு இறங்கி வரல. தான் செஞ்ச தப்பையுமே அவர் ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. இந்த மாதிரி சஞ்சலங்கள் போய்கிட்டு இருக்கிற நிலையில அருண் சீதா அண்ட் மீனாவை தனியாக கூப்பிட்டு, என்னோட அம்மா எனக்கு வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் நான் சீதாவை தான் திருமணம் செஞ்சுக்குவேன், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட கேட்குறாரு. மீனா என்னோட கணவரை எதிர்த்து நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணது கிடையாது இந்த மாதிரி சொல்கிறாங்க. அருண் சீதாவுக்கும் எனக்கும் பதிவு திருமணத்தை நீங்கள் யாருக்கும் தெரியாமல் செஞ்சு வச்சிருங்க, சீதா உங்கள் வீட்டில் இருக்கிறது போலவே இருக்கட்டும், விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அதை சமாளிச்சுக்கலாம், எங்களுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாக மீனா கிட்ட கேட்டுக்கிட்டாரு. மீனா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அங்கிருந்து கோவிலுக்குமே கிளம்புறாங்க. அங்கே அருண் அம்மாவை வந்துட்டு சந்திக்கிறாங்க. அருண் அம்மா பார்த்தீங்கன்னா, என்னோட மகன் சீதா மேலே உயிரே வச்சிருக்கான், இருந்தாலும் இந்த திருமணம் நடக்காது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா அருணோட அம்மா, ஆனால் நான் என்னோட மகனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே முத்துவும் சீதாவுக்காக ஒரு மாப்பிள்ளையை கூட்டிட்டு பொண்ணு பார்க்கறதுக்காக வராரு. அந்த மாப்பிள்ளை டிரைவர், நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதிரி முத்து மீனா கிட்ட மாப்பிள்ளையை அறிமுகப்படுத்துறாரு. உடனே மீனா எதுவுமே சொல்லாமல் அங்கிருந்து கோவிலுக்குள்ளே போகிறாங்க. முத்து மீனாவை ஃபாலோ பண்ணி, என்ன மீனா எதுவுமே சொல்லாமல் வந்துட்ட இந்த மாதிரி கேட்குறாரு. அதுக்கு மீனா, சீதா பட்டப்படிப்பு படித்தவ, இவர் டிரைவர், எப்படி ஒத்துக்குவா இந்த மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. முத்துவால் அதை ஏற்றுக்கவே முடியலை. நானும் டிரைவர் தானே அப்படிங்கிற எண்ணம் இப்போ முத்துவோட முகத்தில் ஒரு சின்ன வாட்டத்தை கொண்டு வந்துருச்சு. இருந்தாலும் பெருசாக அவர் அதை வெளிக்காட்டிக்கல. அடுத்ததா மீனா பூசாரியை சந்திக்கிறாங்க. பூசாரி மீனா கிட்ட என்ன மனக்குழப்பத்தில் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. எதுவாக இருந்தாலும் கடவுள்கிட்ட விட்டுட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்றாரு பூசாரி. உடனே மீனா 2 துண்டு சீட்டை எடுத்து அதில் எழுதி கடவுள் முன்னாடி போட்டு ஒரு சீட்டை எடுத்து அதில் என்ன முடிவு வருதோ அதையே தான் பின்பற்ற போகிறதா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அந்த சீட்டில் திருமணத்துக்கு சம்மதம் இந்த மாதிரி வருது. உடனே மீனாவும் சீதாவும் மகிழ்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா மீனா அருணை சந்திச்சு, சீதா உங்களை காதலிக்கலைன்னா நான் இந்த திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கவே மாட்டேன், அப்பா இருந்திருந்தா என்னோட மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சீதா வருத்தப்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் சம்மதம் தெரிவிச்சிருக்கேன்.
ஆனால் நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்பு, உங்களுடைய தப்பை நான் ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டேன் இந்த மாதிரி சொல்லி சீதாவுக்காக திருமணம் நான் செஞ்சு வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி அருணுக்குமே ஒப்புதல் கொடுக்குறாங்க. அதனால் மீனா முத்துவுக்கும் தன்னுடைய வீட்டுக்கும் தெரியாமல் சீதா அண்ட் அருணோட திருமணத்தை முடித்து வைக்க போகிறாங்க. இதனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய விரிசலே வரப்போகுது. சீதாவோட வாழ்க்கை கேள்விக்குறியாய் நிற்கவும் போகுது. அருண் முத்துவை பழி வாங்குறதுக்காக மீனாவை பகடைக்காயாக யூஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுமே நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.